அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மீன ராசிக்காரர்களுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள் எப்படி அமைய போகிறது அப்படின்னு பார்க்கலாம். அதாவது பார்வையால் பலன்களை அள்ளித்தரக்கூடிய குரு பகவானை அதிபதியாக கொண்ட மீன ராசிக்காரர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. சூரியன் இரண்டாம் வீட்டில் அமர்ந்திருக்காரு. வீட்டு பெண்களுடைய நச்சரிப்பால் நகை வாங்கக்கூடிய அதிர்ஷ்டம் கூட உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வரும். அதனால் கண்ட இடத்திலும் நீங்கள் கடன் வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்கலாம். இருந்தாலும் நீங்கள் ஒரு நகைகள் வாங்கி சேர்க்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையலாம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் நீங்கள் மீனராசிக்காரர்களாக இருக்கீங்க அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் என்ன ராசிக்காரங்க என்பதை பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஒவ்வொரு வாரம், மாதம், ஒவ்வொரு நாளும் தொடங்கும் போதும் அதனுடைய பலன்கள் மாறிக்கிட்டே இருக்குன்னு சொல்லலாம். அந்த நேரத்தில் நாம் எப்படிப்பட்ட பலன்களை பெற போகிறோம் அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கணும். அந்த வகையில் இந்த வீடியோவில் மீனம் மற்றும் துலாம் ராசிக்காரர்களுக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் அமைய போகிறது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இப்போது மீன ராசிக்காரர்களுக்கு பார்க்கும்போது தெய்வ பக்தியில் மனதை செலுத்தி நீங்கள் தைரியமாக செயல்பட வேண்டிய வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைய போகுதுங்க. வீண் தொல்லைகள் வந்து வந்து உங்களுக்கு மறையலாம். தொல்லைகள் வருதே அப்படின்னு நீங்கள் கவலைப்படாதீங்க, அது வந்த வழியே மறைந்து போகும். உறவுகள் விஷயத்தில் நீங்கள் கோபத்தை விலக்கி விட்டு அனுசரணையாக நடந்துக்கிறது ரொம்ப நல்லது. சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி தொழிலுக்கு சாதகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். வியாபாரம் உங்களுக்கு வெற்றிகரமாக நடக்கும். நில விற்பனையில் நல்ல லாபம் பார்ப்பீங்க. செவ்வாய் ஒன்றாம் இடத்துல இருக்காரு. உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட அச்சம் உங்களுக்கு விலகும். விரும்பிய நபர்களுடனும் நெருங்கிய உறவுகளுடனும் விருந்து நிகழ்ச்சியில கலந்து கொள்வீங்க. அரசாங்க ஒப்பந்தம் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்ற பாதையில தான் எடுத்து செல்லும். புதன் ஒன்றாம் இடத்துல இருக்காரு. துணிச்சலுடன் தொழில முதலீடுகளை அதிகரிப்பீங்க. சிறு பெரு வியாபாரிகளுடைய சிறப்பான லாபம் பெறக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமையுது. போட்டி பந்தயங்கள் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு நல்ல பலன் தரக்கூடியதாக இருக்குது அப்படின்னே சொல்லலாங்க. தீய எண்ணங்கள் ஆகவே ஆகாது. நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை மேற்கொள்கிறீங்க அப்படின்னாலும் அதில் முழு மனதார நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னா போதும், அது மிகவும் சிறப்பாக அமையும். அதனால் அவமானங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் கூட வரலாம். குரு மூன்றாம் இடத்துல அமர்ந்திருக்காரு. வேலை மாற்றத்தால் வெளியூர் செல்வீங்க. திடீர் மருத்துவமனை செல்லக்கூடிய சூழ்நிலை கூட உருவாகலாம். சுக்கிரன் இரண்டாம் வீட்டில் இருக்காரு. கூட்டு தொழில் அதிக நன்மையான பலன்களை கொடுக்கும். அதற்கான வாய்ப்புகள் வீடு தேடி வரும். சனி 12ஆம் இடத்துல இருக்காரு. இவர்களால் ஏதேனும் சிக்கல் வருமோ அப்படின்னு சந்தேகப்பட்ட நபர்கள் மூலமாக கூட உங்களுக்கு நல்லதே நடக்கும். ராகு ஒன்றாம் இடத்துல இருக்காரு. தடைப்பட்ட திருமணம் கூட உங்களுக்கு நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இப்படி ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஒவ்வொரு வாரம் மாறும்போதும் பலன்கள் மாறிக்கொண்டே போகும் அப்படின்னு சொல்லலாங்க.
அந்த வகையில் நாம் இந்த வீடியோவில் இப்போது மீனம் ராசிக்காரர்களுக்கான பலன்களை பார்த்துட்ருக்கோம். மீனம் மற்றும் துலாம் ராசிக்காரர்கள் நீங்கள் அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய ராசி என்ன என்பதை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க.
ஹலோ காய்ஸ், எங்கள் வீட்டில் வந்து கொஞ்ச நாளுக்கு முன்னாடி சின்ன சின்ன பிரச்சனை வருது.
நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
எல்லார் வீட்லேயும் இருக்கிற பிரச்சனை மாதிரி தான் எங்கள் வீட்லேயும் இருந்துச்சு. அதை அப்படியே விடுறதுக்கு எங்களுக்கும் மனசு இல்லை. அப்போ எங்கள் வீட்டில் என்ன சொன்னாங்கன்னா வந்து நம்ம போய் ஏதாவது ஒரு நல்ல ஜோசியரை வந்து பார்க்கலாம் அப்படின்னு. ஆனால் எனக்கு அதில் சுத்தமாக நம்பிக்கை இல்லை. அப்போதான் நான் வந்து யூடியூப் வந்து ஸ்க்ரோல் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு ஆட் பார்த்தேன். அவர் வந்து பார்த்தீங்கன்னா விஐபி, அப்புறம் வந்து சினிமா ஆக்ட்ரஸ், பெரிய பெரிய சினிமா ஆக்ட்ரஸ், அப்புறம் வந்து அரசியல்வாதி, இவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து ஜோசியம் பார்க்குறவர் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. சரி சும்மா ட்ரை பண்ணலாம்னு சொல்லிட்டு நானும் அந்த நம்பரை எடுத்து நான் வந்து கால் பண்ணேன். கால் பண்ணி எனக்கு இருக்கிற வீட்டில் இருக்கிற அந்த பிரச்சனையெல்லாம் சொன்னேன். அதுக்கு எனக்கு ஏதாவது ஒரு நல்ல தீர்வு சொல்லுங்க அப்படின்னு அவங்க கிட்ட சொன்னேன். அப்போ அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, என்கிட்ட வந்து சின்ன சின்ன விஷயத்த வந்து சேஞ்ச் பண்ண என்கிட்ட வந்து எனக்கு வந்து சொன்னாங்க. நான் அதை வந்து சேஞ்ச் பண்ணேன். எனக்கு இப்போ எல்லா பிரச்சனையுமே சரியாச்சு. வீடியோக்கு மேலே வந்து அவங்க நம்பரை தரேன். உங்களுக்கு வீட்டில் வந்து குழந்தை பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, காதல் பிரச்சனை இப்படி நிறைய இருக்கும். கண்டிப்பா நீங்களும் வந்து இந்த நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணி பாருங்க. உங்களுக்கு அதுக்கான தீர்வு கிடைக்கும். Bye bye.
இது மட்டும் இல்லாமல் நீங்கள் விஷயங்களை கையாள்வதில் மிகுந்த முயற்சி எடுக்க வேண்டி இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்க்கிறது இந்த காலகட்டத்தில் நல்லது. மேலும் சிறிதளவு பொறுமை உங்களுக்கு மிகவும் அவசியம். மேலும் மகிழ்ச்சியுடன் காணப்படுவீங்க. இது உங்களுடைய செயல்களிலும் எண்ணத்திலும் வெளிப்படலாம். தியானம் மேற்கொள்வதன் மூலமாக மகிழ்ச்சியாக இருக்க முடியும். உங்களுடைய அறிவை பயன்படுத்தி இந்த நாட்களில் நீங்கள் சில சமயங்களில் பொறுமையை இழக்க நேரிட்டாலும் கூட அதை எப்படி நீங்கள் சமாளிக்கணும், அதை எப்படி கையாளணும் என்று தெரிந்து கொள்வீங்க. எதிலுமே சற்று அமைதியாக இருந்து பார்ப்பதே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாமல் நம்பிக்கை நிறைந்து காணக்கூடிய நாட்களாக இந்த நாட்கள் அமையலாம். தைரியமும் உறுதியும் உங்களுக்கு வழிகாட்டும். அனைத்து விதத்திலும் வளர்ச்சி உங்களுக்கு காணப்படும். மேலும் தன்னம்பிக்கை அதிகரித்து காணக்கூடிய நாட்களாக இருக்கும். நீடித்த முயற்சிகள் எடுக்க வேண்டும் என்று செயல்களில் மும்முரமாக இருப்பீங்க. மகிழ்ச்சி உங்களுக்கு அதிகரிக்கும். உயர்ந்த நிலையில் இருப்பீங்க. இதே போல் அதிர்ஷ்டமான நாட்களாக இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு அமையும். இலக்குகளை நீங்கள் அடைவீங்க. இது உங்களுக்கு உற்சாகத்தை அளிக்கும். முக்கியமான முடிவுகளை எடுக்கலாம். இது மட்டும் இல்லாமல் உணர்ச்சி வசப்பட்டு நீங்கள் காணப்படலாம். உங்கள்கிட்ட காணப்படக்கூடிய பதட்டம் உங்களுடைய பேச்சில் வெளிப்படும் அப்படின்னு சொல்லலாம். உணர்வுகளை கட்டுப்படுத்த பிரார்த்தனை மேற்கொள்வது மிகவும் நல்லது. இதே போல் துலாம் ராசிக்காரர்களுக்கு மட்டும் அல்லாமல் மற்ற ராசிக்காரர்களுக்கும் நிறைய பலன்கள் சொல்லிக்கொண்டே போகலாங்க. அதாவது இந்த ராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய நாட்கள் சிறப்பான நாட்களாகத்தான் அமைய போகுது. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவிற்கு பண வரவு இருக்கும் என்று கூட சொல்கிறாங்க.
உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் தேவை. வாகனங்கள் வாங்கும்போது ஒரு சிலருக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அப்படிங்கிறது இருக்கும். ஆனால் அதுக்காக நீங்கள் வாகனத்தில் போகும்போது ரொம்பவே கவனமாக போகிறது ரொம்ப சிறப்பு. கணவன் மனைவிக்கு இடையில் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதால ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து போகிறது மிக பெரும் நன்மையை பெற்றுக் கொடுக்கும். வேலையை பொறுத்த வரைக்கும் வேலை சுமை அதிகமாக இருந்தாலும் அதை நிச்சயமாக செய்து முடித்து விரும்பிய சலுகைகளை பெறுவீங்க. புதிதாக வேலைக்கு முயற்சி செய்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும். தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்ததை விட அதிக அளவு லாபம் கிடைக்கும். தொழில் ரீதியாக மேற்கொள்ளக்கூடிய பயணங்கள் எதிர்பார்ப்பதை விட அதிக அளவு அனுகூலத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த வாரம் உங்களுக்கு சிறந்த வாரமாக திகழ்வதால் நீங்கள் எந்த தெய்வத்தை வழிபடலாம் அப்படின்னு பார்க்கும்போது முருகப்பெருமானை வழிபடுவது மிகவும் நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. முருகப்பெருமானுடைய வழிபாட்டை மேற்கொண்டால் ரொம்ப ரொம்ப சிறப்பான வாழ்க்கையை அமைத்து கொள்ள முடியும். துலாம் ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய தொழிலை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் சாதகமானதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சிலருக்கு சிறு சிறு எதிரிகளால் தொந்தரவுகள் ஏற்படலாம். பணியிடத்தில் உங்களது குணத்தை நீங்கள் சேதப்படுத்த முயற்சி செய்யலாம் மற்றவங்க. ஆனால் நீங்கள் குருவினுடைய பார்வை 11வது வீட்டு முதல் 3வது வீடுகளில் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் நீங்கள் நல்ல ஒரு பலசாலியாக எதையும் எதிர்கொள்ளக்கூடியவர்களாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். சரியான புத்திசாலித்தனத்துடன் பொருத்தமான தேர்வுகளை செய்வதன் மூலமாக எதிரிகளை பயமுறுத்தவும் வேலையை மிகவும் திறம்பட செய்யவும் நீங்கள் கற்றுக்கொண்டு இருப்பீங்க. உங்களால் மற்றவர்களுக்கு பெரிதும் எந்த விதமான கஷ்டமும் கொடுக்க மாட்டீங்க. அதே போல் அவர்கள் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய விஷயங்களை மறந்து நீங்கள் சந்தோஷமாக தான் இருப்பீங்க. தொழில் செய்கிறவங்களுக்கு இந்த மாதம் சாதகமான மாதமாக இருக்க போகுது. குரு மற்றும் புதன் உங்களுடைய வீடுகளில் சஞ்சாரம் செய்கிறதால உங்களுக்கு நல்ல ஒரு பண வரவு கூட இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மாதத்தினுடைய தொடக்கத்தில் சாதகமான முறையில் உங்களுக்கு பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். 7வது வீட்டில் சனியினுடைய முழு அம்சம் இருக்கும். நீங்கள் சரியான முறையில் ஒழுக்கமாக இருந்தால் வணிகத்தில் நல்ல ஒரு வெற்றியை பெற்று கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுவது முக்கியமாக சொல்கிறாங்க. மேலும் குறிப்பிட்டு உங்களுடைய ராசியில் சில கிரகங்கள் அப்படின்னு பார்க்கும்போது உக்கிரமான உறவை ஏற்படுத்தலாம். அதனால் நீங்கள் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் உறவுகளுக்குள்ள சாதாரணமாக பேசி முடிப்பதே நல்லது என்று சொல்லப்படுகிறது. இதோடு உங்களுக்கு அறிவையும் ஞானத்தையும் தரக்கூடிய இந்த வாரம் அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு நல்ல ஒரு தெளிவான வாரமாக உங்களுக்கு இருக்குது. எந்த செயலை மேற்கொண்டாலும் அதில் நீங்கள் நல்ல ஒரு ஆராய்ச்சி நடத்தி இதை நம்ம செய்யலாமா வேண்டாமா அப்படின்னு யோசித்து செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இதே போல் துலாம் ராசிக்காரர்கள் மட்டும் இல்லாமல் இன்னும் சில ராசிக்காரர்களுக்கு ஒவ்வொரு பலன்களாக சொல்லிக்கொண்டே போகலாம்.
வருமானம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த வாரத்தில் நல்ல ஒரு வருமானம் இருக்கும். ஆனால் அதற்கு தகுந்த செலவையும் செய்வீங்க. செலவை கட்டுப்படுத்திக்கிறது ரொம்பவே நல்லது. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் நாம் சில ராசிக்காரங்களுக்கு எப்படிப்பட்ட பலன், துலாம் ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன், இவையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.